Tamil திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான விஷால் நடிகர் சங்கம் கட்டிடம் திறந்த பிறகுதான் தனக்கு திருமணம் என்று கூறியிருந்தார். தற்பொழுது நடிகர் சங்க கட்டிடத்தின் பணிகள் முடிவடைய உள்ள நிலையில் தனது திருமணம் ஆகஸ்ட் மாதம் நடைபெற உள்ளதாக சமீபத்தில் தெரிவித்திருந்தார். அதனை உறுதிப்படுத்தும் வகையில் யோகிடா என்ற படத்தின் விழா மேடையில் வைத்து நானும் விஷாலும் காதலிக்கிறோம், 15 ஆண்டுகளாக நட்பில் இருந்தோம், அதன் பின் பேச தொடங்கிய பொழுது இது திருமணத்தில் தான் முடியும் என்று இருவருக்கும் தோன்றியது, அதனால் முடிவெடுத்து விட்டோம். ஆகஸ்ட் 29ஆம் தேதி விஷாலின் பிறந்த நாள், அன்றைய தினமே எங்கள் திருமணம் நடக்கவிருக்கிறது. அதற்கு முன்பாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடிகர் சங்க கட்டிடத்தை திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது என சாய் தனிஷ்கா கூறியுள்ளார். சாய் தனிஷ்கா விஷால் காதல் விவகாரம் பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் திருமணத்திற்கு இன்னும் 2 மாதங்கள் மட்டுமே இருப்பதன் காரணமாக திருமண பணிகள் மும்முரமடைந்துள்ளன. அந்த வகையில் தங்களது திரையுலக நண்பர்களுக்கு பத்திரிகை வைக்கும் பணிகள் அந்த ஜோடி தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கின்றன. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தலைமையில்தான் இவர்களது திருமணம் நடக்க இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பல முன்னணி நடிகர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். விஜய் மற்றும் அஜித்தும் இந்த விழாவிற்கு வர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.